உலகின் மிக பழமையான பொறியியல் அதிசயங்களில் ஒன்றாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றும் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறது kallanai. இன்றைய நவீன காலத்து இன்ஜினியர்களுக்கு சிமெண்ட், இரும்பு கம்பி போன்ற உறுதியான கட்டுமான பொருட்கள் தேவை. ஆனால் எதுவுமே இல்லாமல் வெறும் பாறைகளை மட்டும் வைத்து ஆற்றின் சீற்றத்தை இரண்டாயிரம் காலமாக அடக்கி கொண்டிருக்கும் ஒரு கட்டமைப்பை நமது சோழன் கரிகாலன் கட்டிய ரகசியம் என்ன? நம்ப முடியாத அந்த நான்கு பொறியியல் சூத்திரங்களை இப்போ பார்ப்போம் வாங்க. ரகசியம் ஒன்று, அடித்தளத்தின் மர்மம். ஆற்றில் அணை கட்டும்போது தண்ணீரை வெளியேற்றி விட்டு மண்ணை அகற்றி பல அடி ஆழத்தில் அடித்தளம் போடுவதுதான் இன்றைய வழக்கம். ஆனால் கரிகாலன் செய்ததோ தலைகீழ். ஆற்று மணல் பரப்பிலேயே ஒழுங்கற்ற பாறை கற்களையும் களிமண்ணையும் கொட்டி நிரப்பினான். நீரின் அழுத்தமே அந்த கற்களை அழுத்தி களிமண்ணை அடைத்து அடித்தளத்தை ஆழமாக பூட்ட உதவியது. ஆம், இயற்கையின் விசையையே தனது கட்டமைப்பிற்கு கருவியாக்கிய வித்தைதான் இது. ரகசியம் இரண்டு, நீரை தடுப்பதல்ல பிரிப்பது. இது வெறும் நீரை தேக்கி வைக்கும் அணையல்ல, இது ஒரு மாபெரும் நீர் பிரிப்பான். காவிரியில் வரும் அதிகப்படியான வெள்ளம் ஒரு இடத்தில் தேங்காமல் அங்கேயே கொள்ளிடம், காவேரி மற்றும் பிற பாசன கால்வாய்கள் என பல வழிகளிலும் சமமாக பிரிக்கப்பட்டு திசை திருப்பப்பட்டது. இதன் மூலம் வெள்ளத்தை கட்டுப்படுத்தவும் கரிகாலன் ஆட்சி செய்த நிலங்களுக்கு நீரை சமமாக விநியோகிக்கவும் முடிந்தது. இதுதான் உலகில் வேறு எங்கும் இல்லாத தனித்துவம். ரகசியம் மூன்று, வளைந்த வடிவத்தின் ஆயுள். நீங்கள் பார்த்தால் kallanai நேராக இல்லாமல் சற்று வளைந்த வடிவத்தில் அமைந்திருக்கும். வேகமாக வரும் வெள்ளம் ஒரு நேர் சுவரில் மோதினால் சுவரின் அடியில் அரிப்பு ஏற்பட்டு அணை உடையும். ஆனால் இந்த வளைவு வடிவமும் ஒழுங்கற்ற கற்களின் பரப்பும் நீரின் வேகத்தை சிதறடித்து பரவ செய்தது. இதனால் அணைக்கு கீழ்மண் அரிக்கப்படுவது தடுக்கப்பட்டது. இந்த ஒரு வடிவமைப்பு தான் இரண்டாயிரம் ஆண்டுகளாக kallanai அசையாமல் நிற்க காரணம். ரகசியம் நான்கு, சிமெண்ட் இல்லாத கட்டுமானம். ஆம், நவீன கட்டிடக்கலை நம்பியிருக்கும் பொருட்கள் எதுவுமின்றி வெறுமனே கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவையை பயன்படுத்தியே கட்டப்பட்டது. இரும்பு அரித்து போகும், சிமெண்ட் சிதைந்து போகும். ஆனால் இந்த எளிய கல் கட்டுமானம் காலத்தின் சோதனையை வென்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவை வெறும் கற்களாலான அணை மட்டுமல்ல, நம் தமிழர் அறிவின் அழியா சாசனம். காலத்தை வென்ற இந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்கும்போது எந்த ரகசியம் உங்களை அதிக வியக்க வைக்கிறது? உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.